வாய்ப்பு இருக்கு
அதாவது நிலைமை என்னவென்று சொன்னால், காங்கிரஸ் ஆல்ரெடி முப்பத்தொன்னு இருக்காங்க, ஜனநாயக கட்சி வந்து கிட்டத்தட்ட பத்து இருக்கிறாங்க, முப்பத்தொன்னு பிளஸ் பிளஸ் பத்து நாற்பத்தி ஒன்று, ஆறு சுயேட்சைகள் இருக்கிறாங்க.
இல்ல? ஓகே,
மாறி இங்க ஓட்டு அளிச்சுட்டாங்கன்னா நாற்பத்தி ஏழு, காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைச்சிரும்ல. அமித்ஷா கூட வந்து சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு உடனடியாக அங்கே விரைந்து செல்கிறார் என்று சொன்னால், நட்டாவும் இப்ப அங்க கேம்ப் அடிச்சிட்டாரு. காரணம், அங்க வந்து ஆட்சி கவிழ போதுங்கனால வந்துடுச்சு. இப்ப குதிரை பேரம் பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இப்ப நாற்பது எம்எல்ஏக்கள் இருக்காங்க இல்லையா பிஜேபியில, அந்த நாற்பது எம்எல்ஏக்கள்ல நமக்கு இந்த தகவலின் அடிப்படையில பாதி எம்எல்ஏக்கள், இருபதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் அங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தலா இருக்கிறாங்க. அந்த ஃபார்மர்ஸ் சொல்லக்கூடிய விவசாய போராட்டத்திற்கு ஆதரவாக இருக்கிறாங்க.
சரி.
அப்ப அவர்களும் பிஜேபியை விட்டு உடையக்கூடிய நிலைமை இருக்குது. அப்ப பிஜேபியுடைய கூடாரம் காலியாக போகுது. இந்த நிலையில் தான் இந்தியா கூட்டணி மெஜாரிட்டி ஆகிவிட்டது. ஏற்கனவே அந்த ஜனநாயக ஜனதா கட்சி வந்து பிஜேபி விட்டு பிரிந்து நிற்கிறதுனால இந்த கூட்டணி வலுவாக ஆகிவிட்டது. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா பிஜேபிக்கு மிகப்பெரிய சறுக்கலே. அதன் காரணமாக அந்த சுயேட்சை எம்எல்ஏக்கள் என்ன செய்யறாங்கன்னா காங்கிரஸ் பக்கம் வந்துட்டாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா
எந்தெந்த பகுதிகள்ல, நான் என்ன கேட்கறேன்னா, உத்தரப்பிரதேசத்துல எந்தெந்த பகுதிகள் எப்படிலாம் வந்து இஸ்லாமியர் தடுக்கப்பட்ட விவரங்கள் நான் சொல்லுங்க.
இப்ப உதாரணமா சம்பல் தொகுதி எடுத்துக்கிறேங்க. சம்பல் தொகுதியை பொறுத்தவரையில ஒரு மணிக்கு தேர்தல் நிறுத்தப்படுகிறது. போலீஸ்காரங்களுடைய துணையோடு என்ன செய்யறாங்க, பிஜேபி குண்டர்கள் உள்ளே செல்கிறார்கள். இவிஎம் மிஷினை அடிச்சு நொறுக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள், கோசா போட்ட பெண்கள் வரிசையில நிக்கிறாங்க. நிச்சயமாக அவர்கள் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் வாக்களிப்பாங்க தெரியும். அவங்களெல்லாம் அடிச்சு விரட்டுறாங்க. போலீஸே விரட்டும் போது என்ன செய்யறதுங்கிற
पचास औरतें उन्होंने वापस कर दी, उन्होंने दिखा दिखा के।
இந்த கற்றவருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்புன்ற ஒரு சொல்லாடல் நமக்கு தமிழ்ல இருக்கு. பொலிட்டிக்கல் சயின்ஸ், அது என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் கற்ற எங்க மோடிக்கு சென்ற இடமெல்லாம் செருப்பா இருக்கு. ஹரியானால செருப்பு, யூபியில செருப்பு, ஏன் குஜராத்திலேயே செருப்பு, கர்நாடகால செருப்பு, கர்நாடகால செருப்பு பிளஸ் மூவாயிரம் வீடியோ.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, சமூகத்துறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர், வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
குறிப்பா வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தேர்தல் களம் சூடுபிடித்து தேர்தல் பதிவும் கூட நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா பாஜக ஆளும் கட்சிகளில் வாக்கு சதவீதம் பெரும் அளவில் பின்னடைவு அடைந்திருக்கிறது, நடக்கவில்லை. பெரும்பாலான இது செய்தி வந்து கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு கூட பார்த்திருப்பீங்க, காங்கிரசுடைய தலைவர் கார்கே வந்து ஒரு இந்திய கூட்டணி தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அது என்னன்னா, வாக்கு சதவீதம் பத்து நாள் பதினோரு நாள் தான் தெரிவிக்கப்படுகிறது, அது ஒரு மூன்று சதவீதம் நான்கு சதவீதம் கூட சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார். இதுக்கிடையிலே நீங்க பார்த்திருப்பீங்க, பல இணைய இணையதளங்கள்ல உத்தரப்பிரதேசங்கள்ல பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா அதாவது வாக்கு போடுவதை தடுத்திருக்கிறார்கள் என்கிற பல்வேறு காணொலி வந்திருக்கின்றன. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
ஒரு நியாயமான ஒரு கேள்வி. நாட்டு மக்களுக்கு என்ன கேள்வி எழுந்ததோ அந்த நாள்ல அதை வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து அறிக்கையின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். காரணம் என்னன்னா, நேற்று நடந்த தேர்ட் பேஸ் மூன்றாவது அந்த கட்ட தேர்தலில தொண்ணூத்தி மூன்று லோக்சபா கான்ஸ்டியூன்சி பாராளுமன்ற தொகுதி நடந்தது. அதுல பாத்தீங்கன்னா அறுபத்தி ஐந்துக்கும் குறைவான அளவுதான் வாக்குப்பதிவு என்று சொன்னார்கள். ஆனா அதிகமா மக்கள் வாக்களிக்க வந்தாங்க. யூபியில வாக்களிக்க விட்டாங்களா இவங்க? ஒரு மணிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா யூபியில சாரசாரையா வந்து நின்றாங்க. இந்த பத்து தொகுதி, குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல பத்து தொகுதியும் பிஜேபிக்கு எதிரான தொகுதிகள், சமாஜ்வாதி பார்ட்டி காங்கிரஸ் வந்து கோலச்சக்கூடிய தொகுதிகள். அந்த பத்து பாராளுமன்ற தொகுதியிலையும் கணிசமாக வாழக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள், தலித்துகள், யாதவர்கள். இந்த மூன்று சமூகமும் வந்து முற்றிலுமாக பாஜக வந்து புறக்கணித்திருக்கிறது. ஒரு பத்து சதவீத வாக்குகள் தான் மாயாவதிக்கு செல்லக்கூடிய விஷயம். தொண்ணூறு சதவீத வாக்குகள் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு செல்லுங்கிறது தான் உளவுத்துறை ரிப்போர்ட், ஆர் எஸ் எஸ் ரிப்போர்ட் அதுதான். எனவே இந்த உத்தரப்பிரதேசத்துல பத்து தொகுதியிலையும் வந்து ஒழுங்கா என்ன செய்யக்கூடிய மக்கள் வந்து வாக்களிக்க கூடாது என்பதற்காக மிகப்பெரிய ஒரு கலவரங்களை வந்து செஞ்சாங்க. யாரை வைத்து? யோகி ஆதித்யநாத்துடைய காவல்துறை போலீஸே என்ன பண்ணாங்க, தடுத்தாங்க. இந்த காட்சிகள்லாம் நீங்க ஊடகத்துல பாத்தீங்க. கடைசியில என்ன முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா, ஓட்டு போட விடாதீங்க, அப்படி தடுங்க, மக்கள் ஓட்டு போடதானே வின் பண்ணுவாங்க அப்படிங்க. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து போலிங் ஆகக்கூடிய அந்த நிலையில அறுபத்தஞ்சு சதவீதம் பத்து பர்சன்டேஜ் குறைச்சிட்டாங்க. இதுல குறிப்பா என்னன்னா, பாஜக அந்த குஜராத்ல நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப மோசம். குஜராத்ல வந்து இருபத்தஞ்சு தொகுதியில வந்து ஒரே டைம்ல ஒரே கட்ட தேர்தலு, அதுல வந்து வாக்கு சதவீதம் ரொம்ப சரிந்து விட்டது. மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் எதிராக காங்கிரஸ் பெல்ட்ல அதிகமான வாக்கு விழுந்திருக்கிறது. பட்டேல் இனங்கள் வாழக்கூடிய, அதாவது மோடி கூடிய சப்போர்ட்டா இருக்கக்கூடிய அவங்க அவங்களுடைய இடத்துல வந்து என்ன செய்யல, சரியான வாக்குப்பதிவு எல்லாமே தொழில் நிமித்தமாக வெளியில இருந்தாங்க. கடந்த தேர்தல்கள்ல டிக்கெட் போட்டு முற்கூட்டியே வந்து வாகனங்களை அரேஞ்ச் பண்ணி, உதாரணமா மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய குஜராத்திகள்லாம் உள்ள போனாங்க, ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டாங்க, பேருந்துகளை விட்டார்கள். அப்ப இந்த ஏற்பாடுகள்லாம் இப்ப வந்து மக்களே என்ன செய்யல, இவனுக்கு போட்டு என்னையா செய்யங்கிற அளவுக்கு அவங்க வந்து வந்துட்டாங்க. இது குஜராத்னால. கர்நாடகாவில பதினான்கு பிஜேபி உடைய பதினான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் விலகி காங்கிரஸில் சேரப்போறதா தகவல் வருது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நேற்று ஒரு மிகப்பெரிய எழுச்சி தான். இருந்தாலும் அடக்குமுறை, ஒடுக்குமுறை. குறிப்பா பாத்தீங்கன்னா
எந்தெந்த பகுதிகள்ல, நான் என்ன கேட்கறேன்னா, உத்தரப்பிரதேசத்துல எந்தெந்த பகுதிகள் எப்படிலாம் வந்து இஸ்லாமியர் தடுக்கப்பட்ட விவரங்கள் நான் சொல்ல முடியும்.
இப்ப உதாரணமா சம்பல் தொகுதி எடுத்துக்கிறேங்க. சம்பல் தொகுதியை பொறுத்தவரையில இப்ப அங்க இருக்கிறது சமாஜ்வாதி பார்ட்டி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பல பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல யாரு ஜெயிச்சான்னா சஃபிக் ரஹ்மான். அவர் பர்க், அவர் தான் ஜெயிச்சார். அவர் மிகப்பெரிய நல்ல ஒரு செல்வாக்கு மிக்கவர், அந்த ஆளுமை கொண்டவர், எல்லா சமூகத்து மக்களையும் பழகக்கூடியவர். ஏன் அவர் வெற்றி பெற்றார்? அந்த அந்த சம்பல் தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு விதமான டிஸ்ட்ரிக்ட் இருக்குங்க. மொராதாபாத் டிஸ்ட்ரிக்ட் ஒன்று இருக்குது, அடிக்கடி கலவரம் நடக்கும். இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாங்கல்ல மொராதாபாத்ல எண்பதுகள்ல ஆர் எஸ் எஸ் உள்ள போந்து இஸ்லாமியர்களை படுகொலை செய்தார்களே, அந்த மொதா மொராதாபாத் டிஸ்ட்ரிக்ட். சம்பல் டிஸ்ட்ரிக்ட், சம்பலுடைய மாவட்டம். இந்த ரெண்டு மாவட்டம் சேர்ந்ததுதான் சம்பலுடைய லோக்சபா கான்ஸ்டியூஷன், அந்த பாராளுமன்ற. இதுல ஐந்து சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறது. குண்டார்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதி, அதுல வந்து ஜியாவுர் ரஹ்மான்கிறது தான் சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறாரு. சமாஜ்வாதி பார்ட்டி, முலாயம் சிங் நம்ம யாதவுடைய பார்ட்டி. அது மாதிரி பிலாரி, பிலாரி பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க காங்கிரஸ் உடைய பெல்ட். அது பல பல ஆண்டு காலமாக வந்து இஸ்லாமியர்களுடைய வாக்கு வங்கியாக இருக்கக்கூடியது. அங்க யாரு ஜெயித்திருக்காங்கன்னா முகமது பஹீம் இர்பான் சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியர் தான் அவங்க சட்டமன்ற ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறார். என்ன சொல்ல வர்ற, சம்பல் அந்த கான்ஸ்டியூன்சில கலவரம் பண்ணி இஸ்லாமியர்களை வாக்கு செலுத்தக்கூடாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து காவல்துறை நெருக்கிறாங்கன்னா அபரிமிதமான வெற்றி அங்க பாட போறாங்க. பல லட்ச வாக்குகள் வித்தியாசத்துல வந்து காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறக்கூடியது, அது அசிங்கமா போகும் யோகி ஆதித்யநாத்துக்குன்னு சொல்லிதான் தடுக்கிறாங்க. அப்ப ரெண்டாவது தொகுதியும் வந்து யாரு கையில இருக்கு? சமாஜ்வாதி பார்ட்டி கையில தான் இருக்குது எம்எல்ஏ தொகுதி. மூன்றாவது ஆஹ் ஒரு எஸ்சி தொகுதி, ரிசர்வ் தொகுதி. அதுல யாரு இருக்கான்னா ஆஹ் குலாபா தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எஸ்சி பெண்மை, ஆஹ் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒரு பெண்மணியை வந்து பிஜேபி நிறுத்தி ஓட்டுக்களை பிரித்து ஜெயித்தாங்க, சொற்ப ஓட்டுல ஜெயிச்சாங்க. அது வந்து சம்பர்லின்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதி, அதுல மட்டும்தான் பிஜேபிக்கு வாய்ஸ் இருக்கு. அது வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர், எஸ்சி தொகுதி அது.
அது மாதிரி ஆஹ் அஸ்மோலின்னு சொல்லக்கூடிய அது வந்து யாதவர்கள் அதிகமாக வாழக்கூடிய தொகுதி, அதுவும் சமாஜ்வாதி பார்ட்டி கையில தான் இருக்கிறது. எம்எல்ஏ சிட்டிங் எம்எல்ஏ பின்கி யாதவ், இப்ப கேள்விப்பட்டிருப்பீங்க, அடிக்கடி வந்து பிஜேபிக்கு எதிரான கருத்துக்களை சொல்லக்கூடிய பின்கி யாதவ் தான் அங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அப்புறம் சம்பல், சம்பல் தொகுதி, சம்பல் பள்ளி ஒரு தொகுதி சட்டமன்ற தொகுதி இருக்கிறது. அதுல வந்து இக்பால் மஹமூத் சொல்லக்கூடிய இஸ்லாமியர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார் சமாஜ்வாதி பார்ட்டி. இப்படி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை கொண்டதுதான் இந்த சம்பல் லோக்சபா கான்ஸ்டியூன்சி. பெரும்பான்மையாக இஸ்லாமியர்களும் தலித்துக்களும் யாதவர்களும். இதுல வந்து பிஜேபிக்கு ரோலே கிடையாது. அந்த தொகுதி
அப்ப தேர்தல் ஆணையம் மீது நடவடிக்கை எடுக்கலாம்னு கேட்கிறேன். இப்ப தடுக்கப்பட்டுச்சு, தேர்தல் ஆணையம் என்ன செய்யற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
எந்த நடவடிக்கை எடுத்த ஒரு நடவடிக்கை இல்லை. ஒரு மணிக்கு தேர்தல் நிறுத்தப்படுகிறது. போலீஸ்காரங்களுடைய துணையோடு என்ன செய்யறாங்க, பிஜேபி குண்டர்கள் உள்ளே செல்கிறார்கள். இவிஎம் மிஷினை அடிச்சு நொறுக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள், கோசா போட்ட பெண்கள் வரிசையில நிக்கிறாங்க. நிச்சயமாக அவர்கள் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் வாக்களிப்பாங்கன்னு தெரியும். அவங்களெல்லாம் அடிச்சு விரட்டுறாங்க. போலீஸே விரட்டும் போது என்ன செய்யறதுங்கிற. அப்போ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து என்ன பண்ணாங்க, தேர்தலை அந்த வாக்குப்பதிவை நிறுத்துகிறார்கள். நல்லா போயிட்டு இருந்துச்சு. அதாவது காலையில எட்டு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டரை மணிக்கெல்லாம் ஐம்பது சதவீதம் மக்கள் வந்து என்ன செஞ்சாங்க, வாக்கு போட்டாங்க. ரெண்டு மணி நேரம் கலவரம் பண்றாங்க. அதுக்கு பிறகு வெறும் எட்டு சதவீதம் தான் வாக்கு பதிவா இருக்காங்க. மக்கள் வரவில்லை, உயிருக்கு அச்சப்பட்டு வரவில்லை. அப்ப தேர்தல் அதிகாரிட்ட இதை குறித்து கேட்கிறாங்க, இந்த மாதிரி நடந்திருக்குதா, நீ என்ன செய்ய போறீங்க, மறு வாக்குப்பதிவு வைக்க போறீங்களான்னு கேட்கறதுக்கு இல்ல, கடினமான வெயிலா இருக்குதாங்க, கடுமையான வெயிலின் காரணமாக மக்கள் வரவில்லை என்று இந்த சப்பக்கட்டான பதிலே சொல்கிறார் என்று சொன்னால், அங்க Yogi Adityanath, R S S, B J P, தேர்தல் ஆணையம், போலீஸ்காரங்க எல்லாம் கூட்டு. யாருக்கு எதிராக? நம்முடைய காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணிக்கு எதிராக. அப்படி இருந்தும் அந்த பத்து தொகுதியிலும் மூன்றாம் கட்ட தேர்தல் நடந்த பத்து தொகுதியிலும் யூபியில இந்தியா கூட்டணி அபார வெற்றி பெறும் என்பதுதான் கருத்து கணிப்பாக இருக்கு.
ஓகே, இது ஒரு செய்தி. இப்ப இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஹரியானாவுல பாத்திருப்பீங்க, தொடர்ந்து பிஜேபியுடைய எம்எல்ஏக்கள் ராஜ்நாத் சிங்கை கூட வந்து மக்கள் பெரிய கொந்தளிப்பு அவர்களை முற்றுகையிட்டார்கள், விரட்டி அடித்ததை பார்த்தோம். பாஜக தொடர்ந்து விவசாய எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு ஆட்சி கவிழுகிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக மூன்று சுயேட்சை வேட்பாளர்கள் பாத்தீங்கன்னா பிஜேபி கொடுத்த பாஜக கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கியிருக்கிறார்கள். எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா ஹரியானாவில பிஜேபி வந்து பெரிய ஒரு பேஸ் எல்லாம் கிடையாது. ஹரியானா ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, அங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மாதிரி சுச்சுவேஷன் தான். இவன் யார் தலையில பிஜேபி எந்த குதிரையில் சவாரி செய்துச்சுன்னு சொன்னா, அங்க உதாரணமா தொண்ணூறு, அதாவது தொண்ணூறு இடங்கள்ங்க ஹரியானா தொண்ணூறு இடங்கள்ல பிஜேபி நாற்பது இடங்கள்ல வின் பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
தனித்த ஆட்சி அமைக்குன்னா நாற்பத்தாறு தொகுதி அங்க வேண்டும்.
ம்
இதுல மாநில கட்சியா இருக்கக்கூடிய ஜனநாயக ஜனதா கட்சி அவங்க கிட்டத்தட்ட பத்து தொகுதியில வின் பண்ணிருந்தாங்க. அவங்களோட கூட்டணி அமைச்சுதான் வந்து அவங்க ஆட்சியை பிடிச்சாங்க பிஜேபி. மிச்சம் முப்பத்தோரு தொகுதியில காங்கிரஸ், ஒரு ஆறு ஏழு ஒரு ஆறு தொகுதியில வந்து சுயேட்சைகள். இதுதான் வந்து ஹரியானாவில இருந்து. இவ என்ன செய்யறாங்கன்னா, ஹரியானா ஆட்சி அமைச்சு நாற்பத்தாறு இடம் வேணும். உடனே என்ன பண்றாங்கன்னா, ஜனநாயக ஜன பிஜேபி வந்து ஜனநாயக ஜனதா கட்சியோட கூட்டணி அமைச்சு என்ன செய்யறாங்க, ஆட்சி அமைக்கிறாங்க. மனோகர் கட்டார் மனோகர்லால் கட்டார் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. அவருக்கு எதிராக என்னென்ன சித்திலாட்டெல்லாம் பண்ணாங்கன்னு தெரியும். கடைசியில அவர் என்ன பண்றாங்கன்னா, அவர் இதை வாபஸ் ஆகுறாரு. பிஜேபியோட போதா போதும்பா உங்களோட கூட்டணி வச்சது சொல்லி பிஜேபியோட கூட்டணியை வந்து இது வந்து கூடா நட்பு, எங்களுக்கு கேடா முடிஞ்சிருச்சு, எங்களுடைய கட்சியவே வந்து அபகரிக்கிறாங்க, என் கட்சியவே எல்லாரையும் ஓட் பேங்கே வந்து சோலா பண்றது, மொத்தமா பிஜேபி முழுங்கிட்டு அப்படின்னு சொல்லி விழுங்கி விட்டது என்று சொல்லி அவர் வாபஸ் ஆகுறாரு. உடனே என்ன பண்றாங்க, வழக்கம் போல அந்த கட்சியை உடைச்சு அவங்கள இருந்து ஒரு வேற ஒரு ஆளை கொண்டு என்ன செய்யறாரு, சௌதாலாவை, துஷ்யந்த் சௌதாலா வந்து என்ன செய்யறாரு, முதலமைச்சரா ஆக்கி திரும்பவும் சுயேட்சையினுடைய ஒரு மூணு நாலு பேரை கையில எடுத்து என்ன பண்றாங்க, மெஜாரிட்டி நாற்பத்தாறு சீட்டு காமிச்சாங்க. இதுதான் பாஜக பிஜேபி எப்படி கோவால செஞ்சாங்களோ கடந்த காலங்கள்ல, மணிப்பூர்ல எப்படி செஞ்சாங்களோ அதே ஃபார்முலாவை தான் ஹரியானால செய்து என்ன செஞ்சாங்க, இவங்க வந்து ஆட்சியை பிடித்தார்கள். இப்போ ஹரியானால விவசாய புரட்சி, விவசாயினுடைய மிகப்பெரிய புரட்சியின் காரணமாக அங்க ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் இணைந்து களமிறங்கக்கூடிய காரணத்தினால இந்தியா கூட்டணி மெஜாரிட்டி ஆகிவிட்டது. ஏற்கனவே அந்த ஜனநாயக ஜனதா கட்சி வந்து பிஜேபி விட்டு பிரிந்து நிற்கிறதுனால இந்த கூட்டணி வலுவாக ஆகிவிட்டது. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா பிஜேபிக்கு மிகப்பெரிய சறுக்கலே. அதன் காரணமாக அந்த சுயேட்சை எம்எல்ஏக்கள் என்ன செய்யறாங்கன்னா காங்கிரஸ் பக்கம் வந்துட்டாங்க. அந்த உண்மையினால அதுதான், அதை வந்து எந்த ஊடகமும் சொல்ல மாட்டிருக்கு. இந்த ஆறு சுயேட்சை
இல்ல, அவங்க சொல்லிருக்காங்க காங்கிரஸ் வந்து, அது மட்டும் இல்லாம விவசாயிகளுடைய அழுத்தத்தின், விவசாயத்தின் துரோகத்தின் காரணமாக நான் வாபஸ் வாங்கன்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லை, இப்ப நாற்பது எம்எல்ஏக்கள் இருக்காங்க இல்லையா பிஜேபியில, அந்த நாற்பது எம்எல்ஏக்கள்ல நமக்கு இந்த தகவலின் அடிப்படையில பாதி எம்எல்ஏக்கள், இருபதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் அங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தரா இருக்கிறாங்க. அந்த ஃபார்மர்ஸ் சொல்லக்கூடிய விவசாய போராட்டத்திற்கு ஆதரவாக இருக்கிறாங்க.
சரி.
அப்ப அவர்களும் பிஜேபியை விட்டு உடையக்கூடிய நிலைமை இருக்குது. அப்ப பிஜேபியுடைய கூடாரம் காலியாக போகுது. இந்த நிலையில் தான் ஆதரவு வாபசு.
நாற்பது எம்எல்ஏ நாற்பது எம்எல்ஏக்கு இருபது எம்எல்ஏக்கு போக வாய்ப்பு இருக்கா என்ன?
இருபது எம்எல்ஏக்கள் ஹரியானாவில, கர்நாடகாவில பதினான்கு எம்எல்ஏக்கள்.
ம்.
நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை பார்க்கும் போதும் வரக்கூடிய செய்திகளை பார்க்கும் போதும் ஹரியானாவுல இருபது சீட்டு பிஜேபிக்கு காலி எம்எல்ஏ சீட்டு. அது போல அவங்க கூட்டணி இருக்க கர்நாடகால பதினாலு எம் எம்எல்ஏக்கள் வந்து காலியாக போறாங்க. காலியாக போறாங்க மீன்ஸ் அங்கேருந்து விலகி காங்கிரஸ்ல சேர போறாங்க என்கிற செய்தியை நம்ம வந்து யூகிக்க முடியுது. யூகம் இல்ல, உறுதியாகவே சொல்ல முடிகிறது. வரக்கூடிய செய்தி அப்படிதான் இருக்கிறது, நடக்கக்கூடிய விவகாரம் அப்படிதான் இருக்கிறது.
சரி, இப்ப ஹரியானாவோட ஹரியானாவோட இருந்தா என்ன மாற்று கட்சி என்ன மாற்றம் வர வாய்ப்பு இருக்குங்க?
எனவே
இது மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பெரிய இடி இல்லையா?
அப்ப உடனடியாக அங்க அங்க டென்ட் அடிச்சுட்டாங்களே. இப்ப பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் உடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் அங்க சென்று விட்டார்கள். அமித்ஷா கூட வந்து சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு உடனடியாக அங்கே விரைந்து செல்கிறார் என்று சொன்னால் நட்டாவும் இப்ப அங்க கேம்ப் அடிச்சிட்டாரு.
ஓகே,
காரணம், அங்க வந்து ஆட்சி கவிழ போதுங்கனால வந்துடுச்சு. இப்ப குதிரை பேரம் பேசப்படுகிறது. அந்த ஆறு எம்எல்ஏக்களும் எப்ப போயிடாதீங்கப்பா, எப்ப கேவலப்படுத்துறீங்க, எத்தனை கோடி வேணும் இப்படி பேசுறாங்க. அதே மாதிரி ஜனநாயக கட்சியுடைய அந்த அவங்க அவங்ககிட்டயும் பேரம் பேசுறாங்க. காங்கிரஸ் கட்சியிலே பேரம் பேசியிருக்காங்க. இப்படி காசை கொடுத்து எப்படியாவது மெஜாரிட்டியை காட்டி விட வேண்டும்ங்கிற நிர்பந்தத்துல வந்து பாஜக இருக்கிறது. அநேகமாக அந்த அந்த வாக்கெடுப்பு நடக்கும் இல்லையா, மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ணக்கூடிய அந்த வாக்கெடுப்புல வந்து பிஜேபி உடைய அந்த பாஜகவுடைய அந்த ஆட்சி தப்பு தப்பாது, நிச்சயமாக கவிழ்ந்து விடும் என்ற நிலை தான் அங்க இருக்கிறது. நம்பிக்கை வாக்கெடுப்புல வந்து நிச்சயமா வெற்றி பெறாதுன்னு சொல்றாங்க. அதாவது நிலைமை என்னவென்று சொன்னால், காங்கிரஸ் ஆல்ரெடி முப்பத்தொன்னு இருக்காங்க, ஜனநாயக கட்சி வந்து கிட்டத்தட்ட பத்து இருக்கிறாங்க, முப்பத்தொன்னு பிளஸ் பிளஸ் பத்து நாற்பத்தி ஒன்று, ஆறு சுயேட்சைகள் இருக்கிறாங்க.
வாய்ப்பு இருக்கு இல்ல? ஓகே.
மாறி இங்க ஓட்டு அளிச்சுட்டாங்கன்னா நாற்பத்தி ஏழு காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைச்சிரும்ல. அதுக்காக பதட்டப்படுறாங்க.
ஓ, காங்கிரஸ் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கா ஹரியானாவை பொறுத்தளவுல?
காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, ஏற்கனவே நாற்பத்தி ஏழு இந்த கால்குலேஷன்ல வந்துருச்சு. இப்போ பிஜேபியில வந்து உடசல் இருக்குது.
ம் ம்
இந்த விவசாய போராட்டத்துல இருபது எம்எல்ஏக்கள் வந்து முறிவிட்டு நிக்கிறாங்கல்ல, முறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்கல்ல, இப்ப அவங்களை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற நெருக்கடிக்கு வந்து பாஜக ஆளாகி இருக்கிறது.
ஓகே
காங்கிரஸ் வந்து இது கரெக்டா கவனம் செலுத்துச்சுன்னு சொன்னா, பிஜேபி உடைய அந்த பாணியில காங்கிரஸ் கொஞ்சம் யோசிச்சாங்கன்னு சொன்னா, அந்த வந்து ஹரியானால ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு நிச்சயமாக அங்கே ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த கற்றவருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்புன்ற ஒரு சொல்லாடல் நமக்கு தமிழ்ல இருக்கு. பொலிட்டிக்கல் சயின்ஸ், அது என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் கற்ற எங்க மோடிக்கு சென்ற இடமெல்லாம் செருப்பா இருக்கு. ஹரியானால செருப்பு, யூபியில செருப்பு, ஏன் குஜராத்திலேயே செருப்பு, கர்நாடகால செருப்பு, கர்நாடகால செருப்பு பிளஸ் மூவாயிரம் வீடியோ. இப்படி பாத்தீங்கன்னா அவருடைய புகழ் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் மணந்து கொண்டு இருக்கிறது. மோடி வெறுப்பு அலை வந்து வேகமா வீசிட்டு இருக்குது. இது மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் மோகன் பாகவத் ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கும் பாஜகவுடைய வர்ணாசிரம தத்துவத்திற்கும் சனாதனத்திற்கும் வந்து சம்மட்டி அடியாக விழப்போகிறது. அவருடைய அடிமடியில விழுந்தா வந்து மிகப்பெரிய இடியாக வந்து இறங்க இருக்கிறது. ஹரியானாவுடைய அந்த குழப்பம் வந்து வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்பதற்கு வந்து மிகப்பெரிய உதாரணம் ஹரியானா. இதுல இந்த இந்த பொறியில சிக்கிய பிஜேபி ஒரு காலம் தப்பிக்க முடியாது.
ஓகே. வடநாட்டில் பார்த்தீங்கன்னா பல்வேறு தலைகீழ் மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பதை ஊடகங்களும் கூட அவ்வப்போது வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து சம்பவங்களும் அதைத்தான் தெரிவிக்கின்றன. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுகிறேன். இந்த விவாத சூழல் அரங்கத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.